ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரோஹிணி இவ்வளோ கேவலமாக மாட்டிக்குவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவே கையும் களவுமா ரோஹிணி தான் கல்யாணி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே இவங்க அதை பார்த்துட்டு அவ்வளோ ஆத்திரப்படுறாங்க அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க எல்லாருமா சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து ரோஹிணி எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு. குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருந்த விஷயமும் கரெக்டாக அவங்களும் திதி கொடுக்கறதுக்காக அதே கோயிலுக்கு வராங்க அப்படிங்கிற விஷயமும் தெரிஞ்சு பயங்கரமாக ஆத்திரம் அடைகிறாங்க ரோஹிணி. இந்த விஷயத்தை எப்படி நம்ம கேன்சல் பண்ணுறது? திதி கொடுக்குற விஷயத்த தள்ளி போடவும் முடியாது, கேன்சல் பண்ணவும் முடியாது. ஆனால் குலதெய்வ கோயிலுக்கு போகிறத கண்டிப்பாக கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு ரோஹிணி யோசிச்சுட்டு மனோஜ் கிட்ட கேட்குறாங்க, கோவிலுக்கு வேண்டாமே அப்படின்னு சொல்லி. ஏன் எதனால வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. கோயிலுக்கு வர்றதுக்கே எனக்கு பயமா இருக்கு மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு கதையை விடுறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு கோயிலுக்கு வர்றதுக்கு பயமா இருக்கா, என்ன கோவில் என்ன சாத்தானா இருக்கு பயப்படுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை தான், ஆனால் நான் காலையில கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு. என்ன என்ன கேட்காம கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்க அப்படின்னு. கோயிலுக்கு போகிறது கூட உன்னை கேட்கணுமா அப்படின்றாங்க. அப்படி இல்லை, என்ன கேட்டிருந்தா நானும் உன் கூட வந்திருப்பேன்ல அப்படின்னு. அதுக்கு பேர் என்கிட்ட சொல்லாம இல்லை என்னை கூட்டிட்டு போகாம போயிருக்கிறேன்னு கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதோட விளக்கம்லாம் தேவையில்லை, ஏன் என்னை கூப்பிடாம போனேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மனோஜ், நான் கோயிலுக்கு போகணும்லாம் போல, சும்மா அப்படி வெளியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன், அப்படியே நடந்தேன், கோயில் வந்துருச்சு, சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அது எதுக்கு இப்போ பேசுகிற, ஏற்கனவே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், மறுபடியும் எதுக்குன்னு கேட்குறியா அப்படின்னு கேட்குறாரு மனோஜ். அப்போ ரோஹிணி இருந்துட்டு, சேச்சே அப்படி இல்லை, கோயிலுக்கு எத்தனை முறை போனால் என்ன, நான் அந்த கோவிலில் ஒருத்தரை பார்த்தேன், அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் மாதிரி இருந்தார், ஆனால் யோகி மாதிரியும் இருந்தார், எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படின்னு. அவர் அப்படி இருந்தால் உனக்கு எதுக்கு பயமாக இருக்குது, ஒருவேளை ரொம்ப மோசமாக கெட்டப்பில் இருந்தாரோ அப்படின்னு. அப்படியும் சொல்லலாம், ஆனால் அவரை பார்த்தா புத்தி சோதனை இல்லாதவர் மாதிரி தெரியல, சாமியே வேற ஒரு வேஷத்தில் வந்து நமக்கு அறிவு சொல்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மனோஜ் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. என்ன நீ இப்படி சிரிச்சிட்டு இருக்க, நான் எவ்வளோ சீரியஸாக சொல்கிறேன் அப்படின்னு. சரி சரி, அந்த யோகி என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ எதுக்கு இங்கே வந்த, நீ இங்கே வந்திருக்கவே கூடாது, உனக்கு எதுவும் நல்லது நடக்க போகிறதில்ல, நீ பெரிய ஒரு விஷயத்தில் மாட்டிக்க போற அப்படின்லாம் சொல்லி சொன்னாரு அப்படின்னு. அது தப்பு பண்ணவங்களுக்கு, நீ ஏன் பயப்படுற அப்படின்றாங்க. அதான் மனோஜ் எனக்கும் பிரச்சனை, அவர் எங்கிட்ட ஏன் அதை சொல்லணும், அங்கே அத்தனை பேர் இருந்தாங்க, எங்கிட்ட மட்டும் பர்டிகுலராக வந்து சொல்லும்போது எனக்கு பயமாக இருக்காதா அப்படின்றாங்க. ஆக்சுவலாக இந்த விஷயம் நம்ம மகேஸ்வரிக்கு தான் நடந்தது. அவங்க ரோஹிணி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது தான் மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்த அவரு எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு மகேஸ்வரி கிட்ட ஒரு மாதிரி வார்னிங் மெசேஜ் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போனாரு. அது வந்து தனக்கு சாதகமாக ஆக்கிக்கலாம் அப்படின்னு ரோஹிணி இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. வழக்கமா இந்த ஜாதகம் ஜோசியம் சாமியார் அப்படிங்கிறதெல்லாம் நான் தான் அதிகமாக நம்புவேன், இப்பெல்லாம் பார்த்தியா நீ கூட நம்ப ஆரம்பிச்சுட்ட அப்படின்னு பயங்கரமாக கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. மனோஜ், நீ கிண்டல் பண்றதுக்காகவா இதை சொல்லிட்டு இருக்கேன், நாளை காலையில நம்ம யாரும் கோயிலுக்கு போக வேண்டாமே, நம்ம தீபாவளி கொண்டாடுறதுக்காக வந்தோம், முடிச்சுட்டு ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல ரோஹிணி, அது சரியா வராது, கண்டிப்பா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
வீட்டுக்குள்ளே பாம்பு வந்ததுலேருந்தே எல்லாருமே ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனை நம்மளையும் பாதிக்கும் தானே, ஏன்னா நம்மளும் அந்த வீட்டில் தான் இருக்கோம், அதனால கோயிலுக்கு போயிட்டு வர்றது தான் சரி, அந்த விஷயத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நான் சொல்கிற எதையும் கேட்காத, ஆனால் வீட்டில் இருக்கிற யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கோ அப்படின்னு ரோஹிணி வந்து செல்லமாக கோவிச்சுக்கிறாங்க. இங்கே பார் ரோஹிணி, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை நீ தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு அந்த கோவிலுக்கு தான் போகணுமான்னு தோணுது அப்படின்றாங்க. நீ என்ன லூஸா, அதுதான் நம்ம குலதெய்வ கோயில் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு மேலே மனோஜ் கிட்ட பேசி யூஸ் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிற ரோஹிணி, சரி ஓகே நான் வரேன் போதுமா, அதனால் அதுக்கப்புறம் வர பிரச்சனையெல்லாம் நான் ஃபேஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அப்படி என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது இல்லை வந்தது நான் தான் சொல்கிறேன், வரும்னு சொல்லலை, எனக்கு ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு, நான் இருக்கேன், உனக்கு என்ன பயம், நான் இருக்கேன்ல பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு இருக்காங்க. நீ இருக்கிறது தானே பிரச்சனையே, அதே கோயிலுக்கு என் அம்மாவும் கிருஷியும் அங்கே திதி கொடுக்க வருவாங்க, நம்மளும் அங்கே போனோம்னா எங்கே மாட்டிப்போமோன்னு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ரோஹிணி மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க. இது பக்கம் மீனா அதே யோசனையில் இருக்கிறதுனால முத்து அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு பழைய பாட்டு பாடுறது, அந்த பாட்டோட விளக்கம் சொல்றது, மீனாவை வர்ணிச்சு பாட்டு பாடுறது அப்படின்லாம் பண்ணிட்டு இருக்காரு. மீனா அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணவே இல்லை. என்ன மீனா, உனக்காக இங்கே மூச்சை கொடுத்து பாடிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காமையும் ரசிக்காமையும் இருக்க அப்படின்றாங்க. நீங்கள் பாடுற பாட்டை எப்பயாவது ரசிக்காமல் இருந்திருக்கேனா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நான் வேற ஒரு உலகத்தில் இருக்கேங்க அப்படின்றாங்க. என்ன அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர் மாதிரி ஒருத்தர் இருந்தாரே, அவர் உங்ககிட்ட வந்து பேசினது தான் நீ உனக்கு பிரச்சனையா, அதனால தான் நீ பயந்து போயிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ ஒரு விஷயமோ ஒரு காரணமோ இல்லாம தான் இப்போது இந்த மாதிரி ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட சொல்லிட்டு போறாரா, எனக்கு என்னமோ அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் மாதிரிலாம் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மீனா வந்து ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு நம்ம முத்து வந்து அண்ணாமலை கிட்ட கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி இரு, இதோ வந்துடுறேன் அப்படின்னு. எங்க போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தண்ணி தாகமா இருக்கு அப்படின்னு. தண்ணி இங்கே இருக்கு பாருங்க அப்படின்றாங்க. இல்லை நான் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு குடிச்சிட்டு வரேன்னு. இல்லை நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்றாங்க மீனா. இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஏன் எதுவும் குழப்பத்தில் இருக்க, நானே போய் சுடு தண்ணி வச்சு குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போறாரு. போறவர் அண்ணாமலையை கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு அப்பா அப்படின்னு கூப்பிட்டா அங்கே ஏற்கனவே மனோஜ் பேசிட்டு இருக்காங்க. அண்ணாமலை விஜயா ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல, அப்பா ரோஹிணி இப்படி சொல்றா, எனக்கு என்னமோ தப்பா படுது, நம்ம கோயிலுக்கு போய் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதே தான் மீனாவும் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு முத்து என்ட்ரி கொடுக்குறாரு. என்னடா நான் சொன்னதை அப்படியே உன் பொண்டாட்டிக்கு மேட்ச் பண்ணி சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்டா நீ பெரிய இவன், மரியாதையே போயிரு, ஏதாவது சொல்லிட போறேன் அப்படின்றாங்க. இல்லடா நான் ரோஹிணி பயத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தேன், மீனாவும் அப்படிதான் சொல்றான்னு வந்தியா அதான் கேட்டேன் அப்படின்றாரு. ஆமாடா மீனாவும் அதே தான் சொல்லிட்டு இருக்கா, யாரோ ஒருத்தர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் மாதிரி இருந்தாராம், அவரு நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தப்ப நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருந்தேன், அந்த ஆளு மீனா கிட்ட வந்து ஏதோ நீ எதுக்கு இங்கே வந்த, இங்கேருந்து கிளம்பி போயிரு, மிகப்பெரிய ஆபத்து இருக்கு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காரு, அதே நினைச்சு பயந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் எதுவும் இருக்காதுன்னு சொன்னால் ரோஹிணியும் ஒத்துக்க மாட்டேங்கிறா, அவளை சமாதானப்படுத்திட்டு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதே தான்ப்பா எனக்கும், நானும் மீனாவை சமாதானப்படுத்திட்டு வந்திருக்கேனே தவிர அவள் அதே யோசனையில் இருக்கா, ஒழுங்காக சாப்பிடல, தோ இப்போ வரைக்கும் தூங்காமல் உட்காந்து எதையோ யோசிச்சுட்டே இருக்காப்பா, எப்படி பேசுவா, கலகலன்னு இருப்பாள்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ முத்து இருந்துட்டு, என்னடா முத்து நீ பயப்படுற அப்படின்னா நான் ஒத்துக்குவேனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா மற்ற பிரச்சனைலாம் ஓகே, மீனா ரொம்ப டல்லாக இருக்காளா, அதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்றாரு. அதெல்லாம் சரியாயிருவா, நாளைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்ல, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும், எப்பவுமே குலதெய்வ கோயிலுக்கு போனால் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது தான் ஐதீகம், அதனால பார்த்துக்கலாம் விடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முத்து அங்கே போகிறாரு. அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் இப்போ தான் விஷயத்த சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லி அனுப்பினாங்க அப்படின்றாங்க. யாரு அத்தையா அப்படின்னு மீனா கேட்கும்போது, ஆமாம் அம்மா சொல்லிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க, அப்பா தான் சொன்னாரு அப்படின்றாங்க. அத்தை சொல்லியிருந்தாலாச்சும் நம்பியிருக்கலாம், மாமா எப்பவுமே நெகட்டிவாக யோசிக்கவே மாட்டார், அதுவும் என் விஷயத்தில் நெகட்டிவாக யோசிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவர் அப்படி தான் சொல்லுவார் அப்படின்றாங்க மீனா. இப்போ என்ன மீனா, விடிய விடிய நீ உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கணும் அவ்வளவு தானே, உட்காந்து ஃபீல் பண்ணு, எனக்கு தம்பியில் நான் தூங்க போகிறேன் அப்படின்றாங்க. அப்போது நான் அழுதுட்டு இருந்தால் கூட உங்கள் பாட்டுக்கு தூங்குவீங்கல்ல அப்படின்னு மீனா செல்லமாக கோவச்சுக்க, இதுதான் மீனா, இப்படி பேசினா தானே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி தூங்குங்க, நான் ஏதோ யோசிக்கல, போதுமா, நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போவுமே மீனா அதையே தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் எல்லாருமா கோயிலுக்கு கிளம்பி போகும்போது ரோஹிணியோட அம்மா ஃபோன் பண்ணி திதி கொடுக்கறதுக்காக வர சொல்லியிருந்தேன், இன்னும் வராமல் இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. மா நாங்களும் அதே கோவிலுக்கு தான்மா வரோம், நாங்கள் அங்கே வந்தோம்னா கண்டிப்பாக உங்கள் கண்ணில் நாங்களோ இல்லை எங்கள் கண்ணில் நீயோ பட்டுட்டா பெரிய பிரச்சனை அப்படின்னு, நீ வரலன்னா எப்படி திதி கொடுக்கறது, நீ தானே ஒரே ஒரு பொண்ணு என் புருஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கடுப்பாகுறாங்க. இப்போ என்னம்மா அப்பாவுக்கு திதி கொடுக்கறதுக்கு நான் வரணும் அவ்வளவுதானே, நீ எதுக்கு இவ்வளோ கோவப்படுற, வரேன் வை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமாக சேர்ந்து அவங்க சொன்ன அந்த பூஜை எல்லா பொருட்களையும் பூஜை பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு ரீச் ஆகுறாங்க. அது கொஞ்சம் முன்னாடியே வந்து நம்ம கிறிஷோட பாட்டி, கிறிஷு பாட்டிக்கு தங்கச்சி அப்படின்னு கூட மகேஸ்வரியும் எல்லாரும் வந்து அங்கே திதி கொடுக்குற இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஸ்ருதி மெமரியாக இருக்கும், நெக்ஸ்ட் இயர் நம்ம யார் எங்கே இருப்போமோ தெரியாது, ஏன் யாராவது ஒருத்தங்க இல்லாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லும்போது ஸ்ருதி என்ன பேசுறீங்க, அப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு. சேச்சே நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க மீனா, மேபி நானே கூட பிஸ்னஸ் டீலிங்கில் அப்ராட் போகலான்னு இருக்கேன், அப்படி கூட போயிடுவேன், அதனால சொன்னேன், யார் யார் எங்கே இருப்போமோ அப்படிங்கிற மீனிங்கில் தான் நான் சொன்னேன் அப்படின்றாங்க. இல்லை இருந்தாலும் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு விஜயா கோவப்படுறாங்க. என்ன ஆண்டி இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் யோகாவில் ஏதாவது பெருசாக அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கூட அவார்டு கொடுக்கறதுக்கெல்லாம் ஃபாரின் கூப்பிடுவாங்க. ஒருவேளை தீபாவளி டைமாக இருந்தால் நீங்களும் அந்த வருஷம் எங்கள் கூட தீபாவளிக்கு இருக்க மாட்டீங்க, இந்த வருஷம் நம்ம எல்லாருமே ஒன்றா இருக்கோம், அதுக்காக தான் சொன்னேன். ஓ நீ அப்படியே சொல்கிறியா, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலையும் மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அப்புறம் முத்து, மனோஜ், ரவி 3 பேரும் வராங்க. எங்கடா போயிருந்தீங்க 3 பேரும் அப்படின்னு கேட்குறாங்க.
சும்மாம்மா அப்படியே கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம், நம்ம கோயிலை பார்த்து எத்தனை வருஷம் ஆகுதுல்ல அப்படின்னு ரவி சொல்கிறாரு. ஆமாண்டா, இந்த கோவிலை பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது, ஜாலியாக விளையாடி சுற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பாதி நாள் இங்கே தானே இருந்த உன் வாழ்க்கையில் அப்படின்னு விஜயா ஒரு மாதிரி கிண்டலா பேச பாட்டிக்கு கோவம் வந்துடுது. என்ன பேசிட்டு இருக்க விஜயா, எல்லாத்துக்கும் காரணம் நீதான், கோவிலில் வச்சு என்னை எதையும் பேச வச்சிடாத அப்படின்றாங்க. சரி சரி, சாமி கும்பிட வந்திருக்கோம், எதுக்கு கண்டதையும் பேசிக்கிட்டு அப்படின்னு அண்ணாமலை வந்து எல்லாரோட வாயும் அடைச்சிடுறாரு. இப்போ பூஜை பண்ணலாம் அப்படின்னும் போது அங்கே பக்கத்தில் ஒரு குளம் இருக்கு, அதில் கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ருதியும் பார்க்குறாங்க, ரோஹிணியும் ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதே நேரம் பாட்டி யாராவது ஒருத்தவங்க போங்களேம்மா அப்படின்னு, பாட்டி நானே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவே குடத்தை எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இந்த பூஜையை முடிச்சுட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரோஹிணி திடீர்னு இவங்கெல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருக்கிற நேரமாக பார்த்து அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. யார்கிட்டயும் எதுவும் சொல்றது இல்லை. ஒருவேளை சொன்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க கொஞ்சம் தூரம் தான் போறாங்க. அதுக்குள்ள மனோஜ் ஃபோன் பண்ணி, ரோஹிணி எங்கே போன, பூஜைக்கு எல்லாரும் இங்கே நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு. மனோஜ் நீ என்னோட செல்லம்ல ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் நான் இல்லாமல் மேனேஜ் பண்ணிக்கோ, ஏன் இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே 10 மினிட்ஸ் தானே, நீ ஏதாவது முக்கியமான வேலையை தான் போயிருப்ப, முடிச்சுட்டு வா அப்படின்னு. முக்கியமான வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு கிளைண்ட் ஃபோன் பண்ணாங்க, அது அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் நமக்கு ஆர்டர் கொடுத்தாங்கல்ல, அவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அந்த டைமில் தான் நீயும் பண்ண. இப்போ அவங்களோட ஃபோனை நான் அட்டன் பண்ணாமல் நீ ஏதோ எமர்ஜென்சியாக பண்ணுறியோன்னு உனக்கு அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன், அவங்க என்ன நினைப்பாங்க, அதான் அவங்க கிட்ட பேசிட்டு வந்துடுறேன், இதை பற்றி அவங்க கிட்டலாம் சொல்லிட்டு இருக்காத, கண்டிப்பாக அவங்க வயித்தெரிச்சல் படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நீ சொல்கிறதும் சரிதான், நீ பேசிட்டு வா, நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்றாரு. இல்லை நானும் வரட்டுமா அப்படின்னு. நீயும் வந்தீன்னா அவங்களுக்கு எல்லாம் சந்தேகம் வந்துடும், நான் பார்த்துக்கிறேன், பேசி முடிச்சுட்டு வரேன், ஆனால் எவ்வளோ நேரம் ஆனாலும் நீ அவங்கள சமாளிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு மனோஜும் முடிஞ்ச வரையும் சமாளிக்கிறாரு. இப்போ போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு மீனா கிட்ட சொல்கிறாங்க. வெளியே வந்துட்டாங்க கோவிலுக்கு வெளியே. ஆனால் கோவில் அந்த குளம், கோவிலோட குளம் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியல, வேற ஒரு பக்கம் கோயிலோட இன்னொரு பக்கம் போயிடுறாங்க. அங்கே இருக்கிறவங்க கிட்ட விசாரிக்கும் போது, மா அப்படியே ஆப்போசிட் அந்த பக்கம் இருக்க குளம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஒரு விருட்சம், அதாவது மரம் தெரியுதுல்ல, அந்த மரத்துக்கு பக்கத்துல தான் குளம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு மீனாவும் நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. இங்க ரோஹிணி ரொம்ப பரபரப்பா ஓடி வராங்க. கிறிஷ் ஓடி போய் அம்மா அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாரு. சரி சரி வா, ரொம்ப டைம் இல்லை, இங்க உட்காந்து சீக்கிரமா திதி முடிச்சுட்டு நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் வேக வேகமா உட்காடுறாங்க. என்னம்மா சுடு தண்ணியை காலில் கொட்டின மாதிரி வந்து உட்காடுறீங்க அப்படின்னு அந்த ஐயர் கேட்குறாரு. சாமி அங்கே ஒரு பூஜை போயிட்டு இருக்கு, சீக்கிரமா அதை முடிக்கணும், நீங்களும் சீக்கிரம் முடிச்சுட்டு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க ஏதேதோ சம்பிரதாயங்கள்லாம் பண்றாங்க, கையில ஏதோ கட்டி விடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன நீங்க ஒருத்தவங்க தானே உங்க அப்பாவுக்கு வாரிசு அப்படின்னு கேட்கும்போது, ஆமா எனக்கு இவ ஒரே பொண்ணு, பேரு கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ மந்திரம்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்துட்டு, மா நான் சொன்னதுக்கப்புறம் சொல்லுங்க அப்படின்றாங்க. இப்போ நம்ம மீனா கரெக்டாக அங்கே வரவும் அம்மா இப்போ சொல்லுங்க அப்படின்றாரு. ஏதோ பாயிண்ட் சொல்லி வச்ச மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒரே பொண்ணு தான், இவ தான், பேர் கல்யாணின்னு சொன்னேன் அப்படின்றாங்க. அப்படியா, ஆம்பளை பிள்ளைலாம் யாரும் கிடையாதா அப்படின்னு கேட்குறாங்க. இவன் கிறிஷ் என்னோட பேரன், கல்யாணியோட பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் கூட திதி கொடுக்கலாம், இப்போல்லாம் பொண்ணுங்களே எல்லா சடங்குகளையும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு அவரு. சரி ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹிணி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிறிஷ் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கும்போது நெக்ஸ்ட் அடுத்தடுத்து வரும்போது கிறிஷ் கூட பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரோஹிணி இருந்துட்டு, மா நீ கண்டதையும் யோசிச்சுட்டு இருக்காத, அடுத்த வருஷமும் நானே திதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட வேலையில பர்ஃபெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக அங்கே மீனா வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருது. கையில் இருக்கிற குடத்தை வேற கீழே போட்டுறாங்க அதிர்ச்சியில. அந்த சத்தம் கேட்டு இவங்க எல்லாரும் அவங்கள பார்த்தா, ஐயையோ மீனா எப்போ வந்தா தெரியலையே, அவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதற்றமாகறாங்க. ஆனால் கூட மீனா எதுவுமே பேசுறதில்ல, முறைச்சிக்கிட்டே அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ ரோஹிணி என்ன பண்ண முடியும், தப்பிக்கவும் முடியாது. என்ன எந்த அளவுக்கு அவளுக்கு உண்மை தெரியும், நம்ம இங்கே உட்காந்துட்டு இருக்கோம், கிறிஷ் கூட இருக்கோம் அப்படின்னா மேக்ஸிமம் கண்டுபிடிச்சிருப்பா, ஏதாவது சமாளிக்க முடியுதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரோஹிணி எந்திரிச்சு வராங்க. அப்படி மீனாவை சமாளிக்கலாம் அப்படின்னு நினச்சி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கல்யாணியால் வர முடியல, கடைசி நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நானே அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்க வேண்டியதாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வேற எந்த விஷயம்னாலும் பரவாயில்ல, திதி கொடுக்கறது வாரிசு, ரத்த வாரிசு தான் கொடுக்கணும். ரோஹிணி கொடுக்கல அப்படின்னா கூட கண்டிப்பாக கிறிஷ் கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் இவ ஏன் இப்படி நம்மக்கிட்ட பொய் சொல்கிறா அப்படின்னு மீனாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இவ்வளோ அதாவது அங்கே என்ன நடந்துச்சு, அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னு முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போவுமே இவ உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சும் கோவப்படாமல் பயப்படாம பொய் சொல்றாளே திரும்பவும் அப்படின்னு மீனாவுக்கு கோவம் வந்துடுது. என்ன சொன்னீங்க அப்படின்னு. இல்லை மீனா, அது வந்து கல்யாணியால வர முடியல அப்படின்னு சொல்ல வராங்க. திரும்பவும் ஓங்கி பல்லாருன்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. கரகி கரகி அப்படி சுத்தி போய் கீழே விழுகிறாங்க. மீனாவோட அந்த கோவத்தையும் அந்த ரியாக்ஷனையும் பார்த்து இவங்க எல்லாருமே அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மீனா இப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. அவங்க ரொம்ப ரொம்ப சாதுவானவங்க அப்படின்னு தான் ரோஹிணி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஸ்ருதி முகத்தில் அந்த பிஜு அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அந்த ஆசிடை கொட்டுறதுக்காக வந்திருந்தாங்க. அந்த சமயத்தில் மீனா செங்கல்லை விட்டு எரிஞ்சு ஸ்ருதியை காப்பாற்றினாங்க. அது மாதிரி இன்னும் சில பல விஷயங்கள் இருக்குது. மீனா வந்து செம்ம டேலண்டட், ப்ளஸ் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப போல்டான விமன் அப்படின்னு இதெல்லாம் தெரிஞ்சும் கூட ரோஹிணி எப்படி மீனா கிட்ட இதை எக்ஸ்பெக்ட் பண்ணலைன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு அடி ரெண்டு அடியோடு நின்று இருக்கு, இன்னும் மோசமாகவே நடந்திருந்திருப்பாங்க. இதில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு உண்மை தெரிஞ்சிருக்குன்னு கூட யோசிக்காம மறுபடியும் பொய் சொல்லி ஏதாவது சமாளிக்கலாமா அப்படின்னு தான் ட்ரை பண்ணுறாங்களே தவிர, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னோட வாழ்க்கைக்காக நான் பொய் சொல்லிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இத்தனை நாள் இந்த உண்மையை வீட்டில் யாருக்கும் தெரியாமல் மெயின்டைன் பண்ண, தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க அப்படின்னு கேட்டிருந்தா கூட அது ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்திருக்கும். ஆனால் ரோஹிணி திரும்பவும் பச்சையாக பொய் சொல்லி சமாளிக்க முயற்சி பண்ணதுனால தான் மீனாவுக்கு கோவம் வந்து அடிச்சுட்டாங்க. இப்போ எதுக்கு என்ன அடிச்சிங்க அப்படின்னு எந்திரிச்சு நின்று கேட்குறாங்க. ஓ, நீங்கள் பண்ணின விஷயத்துக்கு நான் என்ன பண்ணியிருப்பேன்னு என்ன பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க.
இங்கே பாருங்க மீனா, இது என்னோட பர்சனல் அப்படின்னு. எதுங்க உங்கள் பர்சனல் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க கிறிஷோட அம்மா நான் தான் கல்யாணி, கல்யாணி தான் ரோஹிணி, இப்போ என்ன உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, சொல்ல வேண்டிய இடத்துல போய் சொல்லிட போகிறேன் அப்படின்றாங்க. இவங்களுக்கு கோவம் வந்துடுது. ஆக்சுவலாக ரோஹிணிக்கு கோவமே வந்திருக்கக்கூடாது, அவங்க ரொம்ப ஓவராகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இந்த சுச்சுவேஷனில் கூட மீனா கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியோ கெஞ்சியோ பேசியிருந்தா கண்டிப்பாக அவங்க நினச்சது நடந்திருந்திருக்கும். மீனா கொஞ்சம் மனசு இறங்கியிருப்பாங்க. ஆனால் ரொம்ப திமிராவும் ரொம்ப ஓவராகவும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது என் விஷயத்தையும் என் வாழ்க்கையையும் நான் பார்த்துக்கிறேன், இந்த விஷயத்த வீட்டில் இருக்கிற யாருக்காவது நீங்கள் சொல்லணும்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை ஆகிடும், பார்த்துக்கோங்க, நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுவீங்க? இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன், நீங்கள் என்ன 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 பண்ண முடியும் உங்களால் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நினச்சேன் உங்களை என்னனாலும் பண்ணுவேன் அப்படின்னு, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ரோஹிணிக்கு கோபம் அதிகமாகுது. கிறிஷ் இருந்துட்டு மீனாவே பார்த்துட்டு இருக்காங்க. ரோஹிணிக்கு அது கோவம் வருது. அங்கே என்னடா பார்வை அப்படின்னு தலையில தட்டுறாங்க. மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் மீனா கிட்ட ஆண்டி அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிக்கிறாங்க. எங்கள் அம்மா ஏதோ பொய் சொல்லியிருக்காங்க, அதனால தான் நீங்கள் கோவமாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது, ஆனாலும் கூட தயவு செஞ்சு யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, எங்கள் அம்மா ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஷ் பொய் சொல்கிறது தப்பு தானே அப்படின்னு. ஆனாலும் கூட எங்கள் அம்மா பொய் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல, கண்டிப்பாக அம்மா வேணும்னு எல்லாம் பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்கள் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, பச்சை குழந்தைக்கு தெரியறது கூட உங்களுக்கு தெரியல. ஒருவேளை நம்ம பெரிய ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அங்கே கேட்க வேண்டியது மன்னிப்பு தானே தவிர இந்த மாதிரி திமிராலாம் பேச மாட்டாங்க அப்படின்னு. ஓ, நான் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பேன்னு நினச்சியா அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ யார் என்ன மன்னிக்கிறதுக்கு, நான் எதுக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், உன்னால் என்ன என்ன பண்ண முடியும் சொல்லு அப்படின்றாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டீங்கல்ல, வீட்டில் சொல்லிட்டீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன், அதுக்கு நீங்கள் வேட்டிக்கு போட்டியாக தான் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் சொல்றதுன்னா தாராளமாக சொல்லிக்கோங்க, யாரும் நம்ப மாட்டாங்க, நான் தான் கிறிஷோட அம்மான்னு நீங்கள் சொன்னாலும் கண்டிப்பாக யாரும் ஒத்துக்கவும் போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க, என்னால் ப்ரூவ் பண்ண முடியும், இங்கே தானே இருக்கீங்க, திதி கொடுத்துட்டு இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அவங்க சிரிக்கிறத பார்த்துட்டு மீனாவுக்கு கோவம் வருது. இப்போ நீங்கள் வந்து எதுக்கு சிரிச்சிட்டு இருக்கீங்க, உங்களை பற்றின உண்மை தெரிஞ்சால் அந்த வீட்லேயே நீங்கள் இருக்க முடியாது தெரியும்ல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ என்ன பூச்சாண்டி காமிக்கிறியா, சொல்கிறதா இருந்தால் நேரடியாக போய் சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு என்கிட்ட திரும்ப திரும்ப இதையே சொல்லி காமிச்சிட்டு இருக்க, நீ சொல்ல மாட்டேங்கிறதுக்கான அடையாளம் தானே இது அப்படின்னு. ஓ, நீங்கள் அப்படி நினச்சிட்டு இருக்கீங்களா, சரி ஓகே, நான் சொல்ல தான் போகிறேன், நிஜமாவே சொல்லணுங்கிற ஐடியாவில் தான் இருக்கேன். ஒருவேளை நான் சொல்லலை அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்களாக இருக்க மாட்டீங்க, தோ இங்கே நிற்கிறான் கிறிஷ், அவனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அப்படி ஒரு சாய்ஸ் இருக்கா, அப்போ நம்ம டீல் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. ஓ டீலா, என்ன டீலு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, கிறிஷ் என் கூட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான், நீங்களும் கிறிஷை தத்து எடுத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. இத்தனை நாள் உங்களுக்கு உண்மை தெரியல, அதனால பயந்துட்டு இருந்தேன், இப்போதான் உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுல, பேசாம முத்துவும் நீங்களும் சேர்ந்து கிறிஷை தத்து எடுத்துக்கோங்க, அவன் நம்ம வீட்டில் இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களோட குழந்தைய அவன் வளரும் போது ஆண்டி நிறைய திட்டுவாங்க, ஆனால் முத்து விடவே மாட்டார், ஒன்றுமே இல்லாத உங்களுக்கே இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னா கிருஷ்ணா அவருக்கு அவ்வளோ பிடிக்கும், கிருஷ்காக சப்போர்ட் பண்ண மாட்டாரா அப்படின்னு. நீங்கள் ஏதோ நினச்சிட்டு பேசுறீங்க, சரி பேசுங்க அப்படின்றாங்க மீனா. இப்போ இந்த நொடி இவங்க நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே கோவிலில் பூஜைக்காக நின்றுட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க இங்கே வந்தாங்கன்னா உங்களோட மொத்த குட்டும் உடஞ்சிரும்ல அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, அதான் இத்தனை நாளாக சமாளித்த எனக்கு இப்போ சமாளிக்க முடியாதா அப்படின்னு சிரிக்கிறாங்க. இந்த சிரிப்பெல்லாம் இன்னும் எவ்வளோ நேரம் அப்படின்னு. நீங்கள் சும்மா பூச்சாண்டி காட்டுறதை விட்டுட்டு நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க போல இருக்கு. நீங்கள் சொல்கிறது சொல்லாதது உங்கள் விருப்பம், ஆனால் நீங்கள் உள்ளே போய் அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளவே இங்கே நாங்கள் யாருமே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பயந்து ஓடிடுவீங்களா அப்படின்னு. ஆமாம், பயந்து தானே ஓடணும், தப்பு பண்ணிட்டேன், என் லைஃப்பில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கூட கண்டிப்பாக நீங்கள் டைம் கொடுக்க மாட்டீங்க. என் லைஃப்பில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொன்னால் ரோஷம் இருந்து விலகி போனாலும் பரவாயில்ல, ஒன்றுமே பண்ண மாட்டீங்க அப்படின்னு. ரோஷம் இருக்க வேண்டியது தான், அதுக்காக எங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்க நீங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் இல்லை நீ உங்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அது அந்த குடும்பத்தையும் பாதிக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு தான் இப்போவும் நான் நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு. அதே யோசனையில் இருங்க, தேவையில்லாமல் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லி நீ மூக்கு உடஞ்சி நிற்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தண்ணி எடுக்க போனவ ஏன் இன்னும் வரலன்னு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு, யாராவது போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நீ போ ஸ்ருதி அப்படின்னு சொல்லவும், அவள் எங்கே போகிறது, புடவை கட்டிட்டு நடக்கிறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, பேசாம நீயே போயிட்டு வாயேன் விஜயா அப்படின்றாங்க. இல்லை நானா அத்தை அப்படின்னு. வேற யார் போவாங்க, உன் மருமக தான் குடம் தூக்கிட்டு வருவா, நீ போயிட்டு எங்கே இருக்கா என்ன பண்ணிட்டு இருக்கா, குடத்துல இருந்து தண்ணி மொண்டுட்டு வர்றதுக்கு இத்தனை நேரமா அப்படின்னு கோவப்படுறாங்க. எப்பவுமே அவள் அப்படிதான் அதாவது நம்ம ஏதாவது ஒரு வேலை வச்சோம் அப்படின்னா அதை கரெக்டாக செஞ்சு முடிக்கவே மாட்டா அப்படின்னு. அதெல்லாம் என் பேத்தியை பற்றி எனக்கு தெரியும், நீ போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இப்போ நம்ம விஜயா வேற அங்கே வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு இருக்காங்கன்னு மீனாவுக்குமே தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்கிறத அவங்க வந்து கேட்டுட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே அவங்க வந்தாச்சு, பட் ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டு இருக்காங்க அப்படி என்ன பேசுறாங்க அப்படின்னு. அப்போ ரோஹிணி சொல்றாங்க, ஆமா கிறிஷ் என்னோட குழந்தை தான், நான் தான் அவனோட அம்மா கல்யாணி, என் பேரையும் என் அடையாளத்தையும் மறைச்சு தான் நான் ஒரு வேற ஒரு ஐடி ப்ரூஃப்லாம் ரெடி பண்ணி மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மனோஜ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை கல்யாணம் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இத்தனை பொய்களை சொன்னேன். பணக்காரி மலேசியக்காரி அப்படின்னு எதேதோ சொன்னேன். அத்தை எல்லாத்தையும் நம்பினாங்க. அவங்க பணக்காரிக்கு தான் வேல்யூ கொடுக்குறாங்க, மனோஜுக்கு ஒரு பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, இல்லை ஆசை கூட இல்லை பேராசைப்பட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக தான் நான் பொய் சொன்னேன். மற்றபடி எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்குங்கிறத மட்டும்தான் நான் மறைக்கிறதா இருந்துச்சு. பட் நான் பணக்காரின்னு சொல்லி அந்த பொய்யை சொன்னதுக்கு காரணம் ஆண்டி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் தப்பு பண்ணிட்டு எல்லாத்தையும் அத்தை மேலே பழிய போடுறீங்க, அவங்க எப்படியோ இருந்துட்டு போகிறாங்க, அவங்கள திருத்துறது தான் உங்களோட வேலையா, அதுக்காக நீங்கள் பொய் சொல்லிட்டு மனோஜை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவீங்களா அப்படின்னு. மனோஜை எனக்கு ரொம்ப பிடிக்கும், மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொய்யையும் சொன்னேன். அது மட்டும் இல்லை, என் லைஃப்பில் நடக்கக்கூடாத கொடுமைகள் எல்லாமே நடந்துருச்சு, அது எல்லாத்தையும் கடந்து வரணும் அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல லைஃப் அமையணும், அது மனோஜ் கூட கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
எந்த ஒரு தாயுமே பிள்ளையை தாண்டி தான் எல்லாமே அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் என்னடனா பெத்த பிள்ளையவே ஒதுக்கி வச்சுட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கிறதா நினச்சிட்டு இருக்கீங்க. ஆமாம், நான் தெரியாம தான் கேட்குறேன், இந்த லைஃப் உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஹலோ, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இந்த விஷயத்த நீங்கள் போய் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்கள். தயவு செஞ்சு என் நேரத்தை வீணாக்காதீங்க, நான் போய் திதி கொடுத்துட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நீங்கள் போய் கொடுங்க அப்படின்னு ரோஹிணி அந்த பக்கமாக போய் உட்காந்த உடனே மீனா தண்ணி குடத்தை தேடுறாங்க, தண்ணி பிடிக்கிறதுக்காக. என்ன தேடிட்டு இருக்க, இதை தானே அப்படின்னு விஜயா வராங்க வெளியே அந்த ஒரு செவர் பின்னாடி இருந்து. அத்தை அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க மீனா. உடனே அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. ரோஹிணி வேக வேகமாக எந்திரிச்சு வராங்க. எங்கே ரோஹிணியோட உண்மையான முகம் தெரிஞ்சு அத்தை வருத்தப்படுவாங்களோ, அவங்க எடுத்த முடிவு தப்பு அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரிஞ்சாலும் எல்லாருமே வருத்தப்படுவாங்களே, ஃபீல் பண்ணுவாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு, அத்தை அவங்க ஏதோ மகேஸ்வரியோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு திதி கொடுக்குறாங்களாமா, அதுக்காக போயிருக்கிறாங்க, நீங்கள் வாங்க அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம மீனாவோட கையை உதறி விட்டுட்டு நம்ம விஜயா ரோஹிணி கிட்ட போகிறாங்க. எந்திரடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பதட்டத்தோடு எந்திரிக்கிறாங்க. ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு பக்கம் வந்த உடனே, அதாவது அந்த திதி கொடுக்குற இடத்துல இருந்து வெளியே வந்த உடனே கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க ஃபர்ஸ்ட் விஜயா எடுத்ததுமே. அதுக்கப்புறம் என்ன ஆண்டி என்ன இதுக்கு அடிக்கிறீங்க, அவங்க எதுவுமே சொல்லலைல்ல உங்ககிட்ட, அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு. என்ன சொன்னா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை தோ இங்கே இருக்கான்ல கிறிஷ், இவனோட அம்மா நான் தான் கல்யாணி அப்படின்னு உங்ககிட்ட வந்து போட்டு கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. அப்படி சொன்னால் அத்தை நம்ப மாட்டாங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். அவங்கள எப்படி நம்ப வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வாய் கூசாம பச்சையா பொய் சொல்ல பார்த்தாங்க. நீங்க கூட நம்பியிருப்பீங்கல்ல ஆண்டி அப்படின்னு. சேச்சே, நான் என்னைக்குமா மீனாவை நம்பியிருக்கிறேன், உன்னை தானே எப்பவுமே நம்புவேன், அதுக்காக தானே நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னு. புரியல ஆண்டி அப்படின்றாங்க. நான் மீனாவை நம்பியிருந்தா இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நான் வந்திருக்க மாட்டேன். நான் மீனாவை நம்பாததுனால தான் இப்போ வரைக்கும் உன்னை ஒரு நல்ல மருமகனை நினச்சிட்டு தோ இங்கே வந்து அசிங்கப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஆண்டி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு. இன்னுமா புரியல அப்படின்னு திரும்பவும் ஒரு அடி கொடுக்குறாங்க கன்னத்தில் பல்லார்னு. என்னடி என்ன நினச்சிட்டு இருக்க, என்னை பார்த்தா உனக்கு முட்டாள் மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை நீங்கள் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பெருசு பண்ணாதீங்க, தயவு செஞ்சு விட்டுடுங்க, எதுவாக இருந்தாலும் பண்டிகை முடியட்டும், ஊருக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் ஏன் ஊருக்கு போய் பேசணும், எல்லாத்தையும் இங்கே தான் பேச போகிறேன். டே மனோஜே அப்படின்னு கூப்பிட்டு உள்ளே போகிறாங்க, போகிறதுக்கு போகிறாங்க. அத்தை அத்தை ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு வராங்க. இங்கே பாருங்க அத்தை, ரோகிணியை நீங்கள் மன்னிக்கிறதும் இல்லை அவங்க வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவங்களை மனசில் வச்சுக்கிட்டு சரி போனால் போகுது அப்படின்னு கிருஷ்ண நம்ம வீட்டு பையனாக ஏற்றுக்கிறதும் அப்படின்னும் போது விஜயாவுக்கு பயங்கரமாக கோபம் வருது. என்ன சொன்ன அப்படின்றாங்க. இல்லை அத்தை, நீங்கள் ஒரு வேளை எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நம்ம ஊருக்கு போய் எடுத்துக்கலாம், முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் வேணா பாட்டிக்கிட்ட சொல்லிக்கலாம், பாட்டியோ வயசானவங்க, ப்ளஸ் மாமா இங்கே இருக்காரு, மெடிசன்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரா என்னன்னு தெரியல, இவ்வளோ பெரிய அதிர்ச்சியை நம்ம குடும்பத்தில் யாராலையும் தாங்கிக்க முடியாது, ஏன் நீங்களே தாங்கிக்க மாட்டீங்க, உங்ககிட்ட இப்போ சொல்ல வேணாம், வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சொல்லிக்கலான்னு தான் நானே நினச்சேன், ஆனால் என்ன பண்ணுறது நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க, ஆனால் இந்த விஷயத்த மற்றவங்க யாருக்கும் சொல்ல வேண்டாம், நீங்களே உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, இந்த தீபாவளி முடிஞ்சதுட்டு ஊருக்கு போனதுக்கப்புறம் எல்லாரையும் வச்சு இந்த விஷயத்த பேசி ஒரு முடிவுக்கு வாங்க. கிறிஷுக்காக தான் இது கூட நான் சொல்லிட்டு இருக்கேன், ரோஹிணிக்காக கிடையாது அப்படின்னும், என்ன இருந்தாலும் மனோஜ் அப்பாவி, அவரை ஏமாத்தி இவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் நிஜமாவே அண்டர்ஸ்டாண்டிங்கில் உண்மையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பி தான் அவங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க சந்தோஷமாக தான் இருக்காங்க அப்படின்னா அவங்கள பிரிக்கிறதும் பாவம் தானே. திரும்பவும் ஒரு கல்யாணத்தை அவங்களுக்கு நீங்கள் தான் பார்த்து பண்ணி வைக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு. அதுக்காக இந்த கேடுகட்டவில் என் பையன் கூட வாழ வைக்கணும்னு நினச்சியா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் உங்களோட முடிவத்தை, நான் ரோஹிணிக்காக வரிஞ்சு கட்டிட்டு பேசவெல்லாம் வரல. இப்போ இந்த பிரச்சனை வேணான்னு சொல்கிறேன். பாவத்தை நீங்களுமே தீபாவளியை கொண்டாட முடியாமல் இதோ இந்த உண்மையை தெரிஞ்சதுலேருந்து எவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, அப்படி தானே எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சா தெரியட்டும் அப்படின்றாங்க. வேணாத்த, பாட்டி ஏற்கனவே உங்களை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு மாமியார் அவங்க மாமியார் இடத்துல அவங்க இருக்கும்போது நீங்கள் எங்கள் முன்னாடி எல்லாம் அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். அவங்க ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க, நீ பார்த்து கூட்டிகிட்டு வந்த மருமகன்னு சொல்லி குத்தி காமிக்குவாங்க. என்னதான் பாட்டி அந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு நினச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் எல்லாம் வந்துடும். உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அசிங்கமாகவும் இருக்கும். அதனால வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி வேற அழுதுட்டு நிற்கிறாங்க. இப்போ நம்ம விஜயா மீனா கிட்ட உண்மையிலே உனக்கு ரொம்ப பெரிய மனசு அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு சொல்கிறாங்க. நம்ம மீனா ரோஹிணியை முறைக்கிறாங்க. மீனா கிட்ட இப்படி ஒரு ரியாக்ஷனை நம்ம மீனா எதிர்பார்க்கல, ரோஹிணி இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பாங்க அப்படின்னும் மீனா எதிர்பார்க்கல. கிறிஷ் விஷயத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு அப்படின்னு வேணா அவங்க எல்லாருமே கெஸ் பண்ணியிருந்தாங்க, அதாவது முத்து மீனா எல்லாம். ஆனா அதுல இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் இருக்கும், ரோஹிணி தான் கல்யாணி அப்படிங்கிறத இவங்க கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படிங்கிறது தான். அத்தை அங்கே பூஜைக்காக எல்லாரும் இருக்காங்க, நம்ம குடத்துல தண்ணி எடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு அப்படியே இடிஞ்சு போன மாதிரி விஜயா நடந்து உள்ள போயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மீனா இருந்துட்டு, அத்தை என்னாச்சத்தை கொஞ்சம் வேகமா நடங்க, திட்டுவாங்க, ஏற்கனவே வந்து ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கண்டதையும் யோசிச்சுட்டே இருக்காங்க. யார் யார் என்ன கேள்வி கேட்பாங்க, யார் யார் என்ன பேசுவாங்க, இந்த உண்மை தெரிஞ்சதுன்னா அப்படின்னு யோசிச்சுட்டு வந்துட்டே இருக்கும்போது மயங்கி விழுகிறாங்க. மயங்கி விழுந்த உடனே மீனா இடுப்புல இருக்கிற அந்த குடத்தை கீழே இறக்கி வச்சுட்டு அதுல இருந்து தண்ணியை எடுத்து விஜயாவுக்கு அத்தை அத்தைன்னு சொல்லி முகத்துல தெளிச்சு எழுப்புறாங்க. விஜயா எந்திரிக்கவே இல்லை. சத்தம் கேட்டு திதி பாதியிலேயே முடிச்சுட்டு வேகமாக எந்திரிச்சு ஓடுறாங்க. என்னாச்சு ஆண்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டியை தொடாதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி ரோஹிணியை வந்து பிடிச்சி தள்ளி விடுறாங்க நம்ம மீனா. அப்போ கோவிலேருந்து எல்லாரும் ஓடி வராங்க வெளியே, விஜயாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது மீனாவை பிடிச்சி தூரமாக தள்ளி விட்டுட்டு ரோஹிணி ஆண்டி ஆண்டி எந்திரிங்க ஆண்டி, என்னாச்சு ஆண்டி உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதற்றமாக பேசிட்டு இருக்காங்க. ஏன் என்னாச்சு, என்ன பிரச்சனைங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு அண்ணாமலை. அப்போது இவ தான் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து வேணும்னே அத்தை வர்ற வழியில ஆண்டி வர்ற வழியில கீழே ஊத்திட்டா, வழுகிய அத்தைக்கு ஆண்டி கீழே விழுந்துட்டாங்க, மயங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ அப்படின்ட்டு நம்ம மீனா ஷாக் ஆகி சொல்லிட்டு இருக்கும்போது, அதாவது அவங்க அப்படியெல்லாம் எதுவும் நடக்கல, என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன் அப்படின்னு. போதும் நிறுத்துறீங்களா, ஆண்டி எங்க என்ன மறுபடியும் பழையபடி ஏத்துக்கிட்டு நல்லா பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டீங்களே, பாவம் இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அப்படியே பிளேட் மாத்திட்டாங்க. இப்போ மீனா வந்து பதறாங்க. அவங்களுக்கு பதற்றத்துல என்ன பேசுறதுன்னே தெரியல.
இப்படி கூட பண்ணுவாங்களா யாராவது, ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு நம்ம மனோஜுமே கேட்குறாரு. அப்போது என்ன நம்ப மாட்டேன், அவளை நம்புவியா அப்படின்னு. சரி தேவையில்லாமல் எதுக்கு பேசிக்கிட்டு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், முத்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிடுறா தூக்குடா அப்படின்னு காரை எடுத்துகிட்டு வந்து நம்ம விஜயாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ ஃபைனலி ரோஹிணி இந்த விஷயத்தில் எஸ்கேப் ஆகிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட தான் மீனாவை விஜயாவை தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு மாற்றி விட்டுருக்காங்க. விஜயா கண் விழிச்சிட்டா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும் இல்லையா? அதனால ரோஹிணி விஜயாவுக்கே வந்து ஏதாவது பண்ணிடணும், அவங்க கண் விழிச்சு எந்த உண்மையும் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, மீனாவை நம்ம எப்படியோ ஒன்று சமாளிச்சிடலாம், அவங்க கிட்ட தான் எந்த ப்ரூஃபும் கிடையாது அப்படின்னு ரோஹிணி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க போடுற திட்டம் நிறைவேறுமா என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.